வேண்டாம் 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 வேண்டாம். எரி உலை வேண்டாம் வேண்டாம். எரி உலை வேண்டாம்.
உண்மையிலே குப்பைகளை அழிக்க முடியுமா அப்படின்னா அதை அழிக்க முடியாது. குப்பையை எரிச்சு சாம்பலாக மாத்தலாம். அப்ப திரும்பவும் அந்த சாம்பல் அப்படிங்கிறது நிச்சயமாக எஞ்சி இருக்க போகிறது.
பெருசா அது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது ஐயா. நேற்று தான் ஒரு அம்மா அங்கே ஒருத்தர் பேசிக்கினாங்க, பெருசாக வரப்போகுது, என்ன பண்ண போகிறாங்களோ தெரில அப்படின்னு.
இந்த குப்பையில இந்த குப்பை தான் எரிக்கிறாங்களா என்ன எரிக்கிறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க இன்னி வரலும். ஆனால் எங்களுக்கு மூச்சு அடைக்குது, வீடு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, இதுவே தாங்க முடியல. இதுக்கு மேலே பெருசாக கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
அந்த ஐம்பது டன் மெட்ரிக் டன்னுக்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணாம தான் மாநகராட்சி ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
பத்து மெட்ரிக் டன் குப்பையே வந்து அவங்களால பாத்துக்க முடியல அப்படின்ற பட்சத்துல ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் எந்த நம்பிக்கையில அவங்க வந்து இது செய்ய போறாங்க?
அந்த குப்பை எரிச்ச சாம்பல் எல்லாம் எங்க போட்டு?
அதான் அவங்க பின்னாடி கொட்டிக்கிறாங்க.
ஓ, அது எல்லாமே அந்த
சாம்பல் தான்
பின்னாடி கொட்டிடுறாங்க.
தெருக்கல்ல பிளாஸ்டிக்கை எரிக்க கூடாதுன்னு சொல்ற அதே அரசாங்கம் பிளாஸ்டிக்கை எரிக்கிறது மூலயமா கரண்ட்டை கொண்டு வருவோம்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய முரணா இருக்கு.
வடசென்னை மக்களை கொல்லாதே, வேண்டாம் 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 வேண்டாம். எரி உலை வேண்டாம் வேண்டாம். எரி உலை வேண்டாம் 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 வேண்டாம்.